சாமி சரணம். நேற்று வந்து இதெல்லாம் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, என்னென்ன பேக் பண்ணியிருக்கிறேன். மறுபடியும் அதுலேருந்து வந்து வெயிட்டை வந்து மறுபடியும் குறைச்சிருக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் வந்து மினிமலாக போய்க்கலான்ட்டு. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸான சாமிகள்லாம் வந்துட்டு வெயிட் தூக்கிட்டு நடக்க முடியாதுன்ட்டாங்க. ஸோ நான் ஒரு ஷார்ட்ஸு ஒரு செட்டு ட்ரெஸ்ஸையே விட்டுங்க. அதுக்கு பதிலாக வந்து வேட்டியை ஸ்வாப் பண்ணியிருக்கேன். அதாவது நான் போட்டிருக்கிறது தான் இது. மறுபடியும் அங்கே போயிட்டு ஆற்றுல குளிச்சுட்டு ஸ்வாப் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. பவர் பேங்க்கு மற்ற அதெல்லாம் இருக்குங்க. ட்ரெஸ்ஸு மட்டும் கொஞ்சம் குறைச்சிருக்கேன். ஸ்வெட்டர் விட்டுட்டேன், அது கொஞ்சம் ஹெவி வெயிட்டாக இருந்துச்சு. ரெயின் கோட் இருக்குது, ஒரு டிஷர்ட்டு, ஒரு ட்ரௌசரு, அப்புறம் இந்த வேட்டி சட்டை, துண்டு, அவ்வளோதான் மக்களே. சரி, சாமிங்க வந்துட்டுருக்காங்க, என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு. கன்னிசாமி இல்லைங்களா, ஃபஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போவாங்களாமா. வந்தாங்கன்னா போக வேண்டியது தான்.
அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் நம்ம மச்சான் கூட்டமெல்லாம் வந்துட்டாங்கங்க. வந்து பூஜையெல்லாம் போட்டுங்க, என்னென்னலாம் தேவையோ எல்லாத்தையும் எடுத்து வச்சு என்னை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்துட்டாங்க மக்களே.
சாமியே ஐயப்பா சாமியே பின்னாடி ரிவர்ஸ் வாங்க அப்படியே.
ஒரு சுத்து ஐயப்போ அப்படியே ரிவர்ஸ் வாங்க.
சுவாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா
ஐயப்போ சாமியே ஐயப்பா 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 ஐயப்பா.
அப்புறம் கட்டு கட்டுற கோயிலுக்கு போய்ங்க பூஜைக்கெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தோங்க. முதல்ல இந்த தேங்காய், நெய் தேங்காய் தொலைகிட்டு தண்ணியெல்லாம் வெளியே எடுத்து காய வச்சிட்டோமுங்க. அப்புறம் பூஜையை ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் நமக்கு முன்னாடி ஒரு கன்னிசாமிங்க, வேறு யாரும் இல்லைங்க, நம்ம மாப்பிள்ளை தானுங்க. அவங்களுக்கு கன்னிசாமியாக இருக்கிறனால முதல்ல அவங்க பூஜை நடந்தது. அடுத்தது இன்லைன் நான் தானுங்க. அப்படியே தொலைகிட்டு வச்சோம் பார்த்தீங்களா காய்ங்க, அதுக்குள்ளே தான் இப்போ நெய் ஊற்றிட்டு இருக்கிறேங்க பெரிய காயில். இது ஊற்றும் போது நான் என்னென்னமோ மைண்டில் ஓடிட்டு இருந்துச்சுங்க. நம்மளோட கஷ்டங்கள் எல்லாத்தையும் நினச்சி நினச்சி ஆண்டவங்கிட்ட வேண்டி வேண்டி எல்லாம் சரியாயிரணும் அப்படின்னு ஒரே ஒரு எண்ணம் தான் மனசில். உன்னை எப்படியாவது நான் வந்து பார்த்துறணும், என்னை பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்து விட்டுரு, என்னோடய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், வேறு எதுவுமே மைண்டில் ஓடலிங்க. ரெப்படிட்டிவாக இது ஒன்று தான் ஓடிட்டே இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்க, அந்த நெய் தேங்காய் பை வந்து கடையில் வாங்கும்போது புதுசாக கன்னிசாமி வந்து இந்த மாதிரி ஹைட்டாக இருக்கிறத பார்த்து வாங்குங்க. ஏன்னா அப்போ தான் வந்து இந்த காணிக்கைகள், அந்த அரிசி, இந்த பூஜை ஐட்டங்கள்லாம் உள்ளே வச்சு கட்டும்போது சௌகரியமாக இருக்குங்க. நான் வாங்கிட்டு வந்து சின்னதாக போச்சு, அப்புறம் அது யூஸ் எல்லாம் போயிடுதுங்க. அப்புறம் நம்ம கன்னிசாமி ரெண்டு இருந்ததுனால ஒன்று நமக்கு கொடுத்துட்டாங்க, அதை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஒரு வழியாக கடைசியாக 42 நாள் விரதம் இருந்துங்க. இருமுடி பையை தலையில் எடுத்து வச்சாச்சுங்க. அது வச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக ஐயப்பன் கண்ட்ரோல் தாங்க நம்ம.
சுவாமி சரணம். ஆ ஆமாங்க சாமி, போயிட்டு வர வரைக்கும் இதுதான் நம்ம கோலம்.
ஐயப்போ சாமி சபரிமலைக்கு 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 சபரிமலைக்கு.
தோம் தோம் ஐயப்ப திந்தக்க தோம் தோம் சாமி திந்தக்க தோம் தோம் சாமி திந்தக்க தோம் தோம் ஐயப்பா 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 ஐயப்பா.
எல்லா சாமியும் தலையில் கட்டெடுத்து வச்சு விட்டாங்க குருசாமிங்க. அப்புறம் பக்கத்தில் மாகாளியம்மன் கோயில், விநாயகர் கோயிலுக்கெல்லாம் போய் ஒரு ஈடு தேங்காய் போட்டுங்க வரலான்ட்டு எல்லோரும் இப்போ போயிட்டுருக்குறோமுங்க. நம்ம சாமியிலலாம் நல்லா வேண்டிக்கிட்டுங்க. வேனுக்கு வந்து குருசாமி வந்து எல்லாரோட இருமுடியும் வந்து இறக்கி இப்போ வண்டிக்கு பின்னாடி வைக்கிறாங்கங்க.
Tata tata bye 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 tata கட்டுறா.
போன வருஷமே சபரிமலைக்கு மாலை போடலான்ட்டு இருந்தேங்க மக்களே. ஆனால் வீட்டில் மாசமாக இருந்ததுனால போட முடியலைங்க. போடக்கூடாதுன்னு ஏதோ சொல்லிட்டாங்க பெரியவங்கெல்லாம். அதனால தான் இந்த வருஷம் கண்டிப்பாக போயே ஆகணும்னு இத்தனை நாள் விரதம் இருந்து போகிறேனுங்க. எங்கள் அம்மாவோட அப்பா வந்துங்க குருசாமிங்க. 20-25 வருஷத்துக்கு மேலே போய்க்கிறாங்க. எனக்கு இன்னும் நல்ல பசுமரத்தானியாக ஞாபகம் இருக்குதுங்க. அவரோட லெஃப்ட் ஹேண்டில் வந்துட்டு ஐயப்பனோட டேட்டு வந்து ஊற்றிருப்பார். சின்ன வயசுலலாம் பார்த்தது உண்டுங்க. ஆனால் இப்போ அவர் நம்ம கூட இல்லைங்க. அவர் நினச்சி தான் வந்து இந்த ட்ரிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். நல்லபடிக்கு போயிட்டு வரோன்ட்டு.
ஸ்னாப் இல்ல vlog. Vlog vlog வா சாமி. எங்க இருக்குன்னு தெரியுமா? எங்க இருக்க சொல்லுங்க சாமி. குருமல்லிக்காவு டெம்பிள். ஆமா, இங்க இருக்க சாப்பிட்றதுக்கு வந்து நிக்கிறோம். என்ன என்ன கொண்டு வந்தீங்க? பிரியாணியா? ஆட்டுக்கால் பிரியாணியா?
புளி சாப்பாடு.
புளி சாப்பாடு. ஓ, புளி பிரியாணின்னு சொல்றீங்களா?
சாமி மாலை ஓட்டு புளி பிரியாணி. ஆமா. ஐயப்பா ஐயப்பா
லெக் பீஸ் கிடைக்குமா?
வாங்க வாங்க, தொட பீஸா பார்த்து எடுக்கும்.
சரி சாமி, அது வேற, அது வேற செட்டு.
நெய் தண்ணி அங்கே இருக்குது.
கரண்டி.
சாமி, தயிர் சாதம் கிடைக்குமா இப்போ? போதும்.
ஏங்க நான் இந்த டைம் ஸ்டாம்ப் மட்டும் போடாமல் இருந்திருந்தேன்னு வைங்க, நீங்கள் ஏதோ நைட் ஒரு 7-8 மணிக்கு வந்திருப்பாங்க போல் இந்த ஊருக்கு அப்படின்னு நினச்சிப்பீங்க. ஏன்னா மக்கள் அந்தளவுக்கு இருக்கிறாங்க இங்கே. பார்த்தீங்கன்னா நம்ம கார் பார்க்கிங்லேயே ஒரு 50 பஸ் நிற்கிதுங்க. நம்ம பஸ் நிற்கிற இடத்துல எல்லாம் ஊரே ஜெகஜோதியாக இருக்குதுங்க. இந்த ஊர் தான் எருமேலி. இங்கேருந்து தான் வந்து பெருவழி வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த ஊரில் வந்து தான் பேட்டை துள்ளுறது, அந்த புளி மரம்லாம் உட்காந்து ஃபோட்டோ எல்லாம் மாட்டி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா கன்னிசாமியை. அந்த சடங்கெல்லாம் நடக்கிறது இந்த ஊரில் தான். இந்த ஹோல் வைப்பு வந்து என்னால் டிஸ்கிரைப் பண்ணவே முடியலைங்க. மொத்த ஊரே ஒரு வைப்பு தான். கிட்டத்தட்ட 2-3 மணிக்கே பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு 1,00,000 பேர் இருந்திருப்பாங்கங்க. எல்லாமே குரூப் குரூப்பாக வந்திருக்காங்க. குறைஞ்சது ஒரு 20 பேர் ஒவ்வொரு குரூப்லேயும் இருக்கிறாங்க மக்களே. எல்லாம் பேட்டை துள்ளி போட்டு இந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டான்ஸ் ஆடுறதுக்காக ஒரு ப்ராப்பாக யூஸ் பண்ணுறாங்கங்க. அதுவும் தனியாக கடையில் விற்றுட்ருக்குறாங்க 10 ரூபா 20 ரூபா அப்படின்ட்டு. இந்த மரக்கிளைகளெல்லாம் வச்சு டான்ஸ் ஆடிட்டுங்க சாமி கும்பிட்டு அப்படியே வந்து நடை கட்டுறாங்க மக்களே. இந்த இடம் நான் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆத்தோரம்ங்க. கோயிலுக்கு முன்னாடியே. இங்கேயே வந்து நிறைய பேர் குளிக்கிறாங்க. ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா நிறையா பேர் வந்து குளிக்கிறதுனால அந்த தண்ணியெல்லாம் எந்தளவுக்கு சுத்தமாக இருக்குன்னு தெரியலிங்க. நாங்கள் இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேலே மேட்டில் ஏறி போனோம்னா தேவசம் போர்டோட தனியாக ஒரு குளிக்கிற ஏரியா இருக்குதுங்க. அங்கெல்லாம் நீட்டாக இருந்தது. நாங்கள் அங்கே தான் போய் குளிச்சுட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா இதுதான் பேட்டை துள்ளுறதுங்க. எப்படி சும்மா தக்க தக்கன்னு ஆடிட்டு போகிறாங்க பாருங்க. நாங்களும் போய் எல்லாம் பூசிட்டு எல்லாம் டான்ஸ் எல்லாம் ஆடிட்டுங்க. ஒரே என்ஜாய்மெண்ட்டு தானுங்க அன்றைக்கி காலையில். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதானுங்க முக்கியமான அட்ராக்ஷன் அந்த ஊருக்கே. பேட்டை ஸ்ரீ தர்மசாஸ்தா டெம்பிள் அந்த பக்கம் தெரியறதுங்க. இந்த பக்கம் பாபர் மசூதிங்க. அந்த பக்கம் ஐயப்பன், இந்த பக்கம் அல்லா. எப்படிங்க யுனைட்டி இன் டைவர்சிட்டி. நம்ம ஊர் தாங்க. நம்மளை பார்த்தா கற்றுக்கோணுங்க தெரியாதவங்கெல்லாம். ஏன்னா அந்த கோயிலுக்கு போகிறவங்க அங்கே மட்டும் போகிறது இல்லைங்க. இந்த பக்கமும் பாபர் மசூதிக்குள்ளேயும் போயிட்டு பாபர் சாமின்னு தான் சொல்கிறாங்க எல்லாருமே. அங்கே வந்து யாருமே வந்து நம்மளை தடை பண்ணுறது இல்லைங்க. இங்கேயும் வந்து யார் வேணாலும் வந்துக்கலாம். நம்ம கோயிலுக்கும் வந்துக்கலாம், அவங்க கோயிலுக்கும் நம்மளும் போய்க்கலாம். எல்லோரும் சரிசமமாக தான் வந்து பாவிச்சு அந்த ஊரே இருக்குதுங்க. அது ரொம்ப ஒரு நல்ல விஷயங்க மக்களே. இந்த பாபர் மசூதியில் தான் வந்து அந்த காலத்தில் ஐயப்பன் வேட்டைக்கு போகிறப்போ யூஸ் பண்ண சில ஐட்டங்கள் எல்லாம் வந்துட்டு ஆயுதங்கள் மாதிரி இதெல்லாம் வச்சுக்கிறாங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னாருங்க. அது எந்த அளவுக்கு உண்மையிலும் தெரியலிங்க. ஆனால் உள்ளே வந்து கண்டிப்பாக போய் பார்க்க வேண்டிய இடங்க. அடுத்து இந்த பக்கம் உள்ளே போனோம்னா மெயின் தேங்காய் உடைக்கிறது ஐயப்பனோட சன்னிதானம்ங்க இது. இது அன்டைமாக இருக்கிறனால இப்போதைக்கு பூட்டிக்கிறாங்க. பின்னாடியே தேங்காய் உடச்சிட்டு காலையில் கிளம்புவோம். அது அந்த இடத்துல வீடியோ எடுக்க முடியலைங்க. ஏன்னா நாங்கள் போய் குளிச்சுட்டு எல்லாம் வந்து ரெடியாகி வரும்போது சரியான க்ரௌட் ஆகிடுதுங்க. கிட்டத்தட்ட தேர்க்கூட்டமாட்ட நடக்கிறக்கே கேப் இல்லாமல் ஆகிடுது. அதனால வீடியோ எடுக்க முடியலைங்க.
கேரளாவில் எல்லா கோயிலுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பனில் தான் இருக்குதுங்க. நம்ம ஊர் மாதிரி பெருசாக மண்டபம் செட்டப்பு, கருவறையில் உள்ள கடைசியில் சாமி இருப்பார்னால இல்லைங்க. ஒரு அளவான ரூமு, ஒரு கோபுரம், உள்ள சாமிங்க. கிட்ட வரைக்கும் போய் பார்த்துக்கலாம் எல்லாருமே. சரிங்க மக்களே, இனி இதுக்கு மேலே நடக்கிறதுல இன்னொரு விலாகில் போடுறேங்க. பாய்.